அன்பர்களே வணக்கம். கண்ணுக்கு மையழகு கவிதைக்கு பொய்யழகு என்ற வைரமுத்துவின் வரிகளுக்கு முதலில் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்காக எம்.எஸ். விஸ்வநாதன் மெட்டமைத்தார்.
கண்ணுக்கு மையழகு கவிதைக்கு பொய்யழகு.
அதே வரிகளுக்கு புதிய முகம் என்ற படத்திற்காக ஏ.ஆர். ரகுமான் மெட்டமைத்தார் இரண்டாவதாக.
கண்ணுக்கு மையழகு கவிதைக்கு பொய்யழகு.
unnaikandapinbuthan என்னை கண்டு கொண்டேன், உன் கண்ணை கண்ட பின்புதான் காதல் கண்டு கொண்டேன் என்ற வைரமுத்துவின் வரிகளுக்கு முதலில் மெட்டமைத்தவர் எஸ்.பி. பாலசுப்ரமணியம் சிகரம் என்ற படத்திற்காக.
unnaikandapinbuthan என்னை கண்டு கொண்டேன், உன் கண்ணை கண்ட பின்.
அதே சிகரம் படத்தில் இதே பாடலுக்கு வேறொரு மெட்டமைத்து சித்ராவை பாட வைத்தார் எஸ்.பி. பாலசுப்ரமணியம்.
unnaikandapinbuthan என்னை கண்டு கொண்டேன், உன் கண்.
வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே என்ற பாடலுக்கு முதலில் மெட்டமைக்கப்பட்டது சாரங்கதாரா படத்திற்காக.
வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே.
இதே வரிகளுக்கு போக்கிரி படத்தில் வேறொரு மெட்டு அமைக்கப்பட்டது.
சந்தமுல்லை போலே வந்து ஆடிடும் வெண்புறா.
என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் என்ற பாரதியின் வரிகளுக்கு முதலில் மெட்டமைக்கப்பட்டது கப்பலோட்டிய தமிழன் படத்திற்காக.
என்று தணியும் இந்த சுதந்திர தாகம் என்று மடியும்.
இதே பாரதியின் பாடலுக்கு வேறொரு மெட்டமைத்தார் இளையராஜா இனி ஒரு சுதந்திரம் என்ற படத்திற்காக.
தணியும் இந்த சுதந்திர தாகம் என்று மடியும் எங்கள்.
chinnanchirukiliyekannamma செல்வ களஞ்சியமே, இது பாரதியாரின் வரிகள். இந்த வரிகளுக்கு முதலில் மணமகள் என்ற படத்தில் மெட்டமைக்கப்பட்டது.
chinnanchirukiliyekannamma செல்வ களஞ்சியமே.
இதே பாரதியார் பாடலுக்கு வேறொரு மெட்டமைத்தார் எம்.எஸ். விஸ்வநாதன் நீதிக்கு தண்டனை என்ற ஒரு படத்திற்காக.
chinnanchirukiliyekannamma செல்வ களஞ்சியமே.
neelakuyilkalrendu மாலை பொழுதில் இன்று என்ற வரிகளுக்கு முதல் மெட்டை அமைத்தார் இசையமைப்பாளர் சந்திரபோஸ் விடுதலை என்ற படத்திற்காக.
நீலக்குயில்கள் ரெண்டு மாலை பொழுதில் இன்று.
அதே பாடலுக்கு வேறொரு மெட்டமைத்து அதே படத்தில் இடம்பெறச் செய்தார் சந்திரபோஸ்.
நீலக்குயில்கள் ரெண்டு மாலை பொழுதில் இன்று.
தொட்டால் பூ மலரும் தொடாமல் நான் மலர்ந்தேன் என்ற வாலியின் வரிகளுக்கு முதலில் மெட்டமைக்கப்பட்டது படகோட்டி என்ற பழைய படத்திற்காக.
தொட்டால் பூமலரும்
தொடாமல் நான் மலர்ந்தேன்.
இதே பாடல் வரிகளுக்கு வேறொரு புதிய மெட்டமைத்தார் AR. Rahman new என்ற படத்திற்காக.
தொட்டால் பூமலரும் தொடாமல் நான் மலர்ந்தேன்.
காக்கைச் சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா என்ற பாரதியின் வரிகளுக்கு முதல் மெட்டு அமைந்தது திருமால் பெருமை என்ற படத்தில்.
காக்கை சிறகினிலே நந்தலாலா நிந்தன் கரிய நிறம்.
இந்த வரிகளுக்கு ஏழாவது மனிதன் படத்தில் ஒரு மெட்டும், துள்ளாத மனமும் துள்ளும் என்ற படத்தில் வேறொரு மெட்டும் அமைக்கப்பட்டது.
காக்கை சிறகினிலே நந்தலாலா நிந்தன்.
achamillaiachamillai அச்சமென்பதில்லையே உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் என்ற பாரதியின் வரிகளுக்கு மெட்டமைக்கப்பட்டது பூமி என்ற படத்திற்காக. இதே வரிகள் இதே மெட்டு சற்று வேகமெடுக்கிறது அமரன் என்ற படத்திற்காக. மதன மாளிகையில் மந்திர மாலைகளாம் உதய காலம் வரை உன்னத லீலைகளாம் என்ற கண்ணதாசன் வரிகளுக்கு தெருக்கூத்து பாணியில் முதலில் மெட்டமைக்கிறார் எம்.எஸ். விஸ்வநாதன் ராஜபாட் ரங்கதுரை படத்திற்காக.
மதன மாளிகையில் மந்திர மாலைகளா.
அதே வரிகளுக்கு அதே படத்தில் வேறொரு மெட்டமைத்து காதல் மெல்லிசையாக்குகிறார் எம்.எஸ். விஸ்வநாதன்.
மதன மாளிகையில் மந்திர மாலைகளா.
pachaimaamalaipol மேனி பவளவாய் கமலச் செங்கண் என்ற வரிகளுக்கு முதல் மெட்டு அமைகிறது திருமால் பெருமை படத்தில்.
pachaimaamalaipol மேனி பவளவாய் கமல.
இதே பாடல் வேறொரு வடிவம் பெறுகிறது உன்னுடன் என்ற திரைப்படத்தில்.
pachaimaamalaipol மேனி பவளவா.
நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ என்ற பாரதியின் பாடல் முதல் மெட்டை பெறுகிறது இளையராஜா இசையில்.
நல்லதோர் வீணை செய்தே அதையே.
மறுபடியும் படத்தில் இடம்பெற்ற இந்த பாரதியார் பாடலுக்கு வேறொரு மெட்டமைக்கிறார் இளையராஜா பாரதி படத்தில்.
நல்லதோர் வீணை செய்தே.
நீ எங்கே என் நினைவுகள் அங்கே என்ற வாலியின் வரிகளுக்கு சுப்பையா நாயுடு முதல் மெட்டை அமைக்கிறார் மன்னிப்பு என்ற படத்தில்.
நீ எங்கே என் நினைவுகள் அங்கே.
அதே மன்னிப்பு படத்தில் அதே வரிகளுக்கு வேறொரு மெட்டையும் அமைத்து அசத்துகிறார் சுப்பையா நாயுடு.
நீ எங்கே என் நினைவுகள் அங்கே.
மனதில் உறுதி வேண்டும் என்ற பாரதியின் வரிகளுக்கு முதல் மெட்டை அமைக்கிறார் இளையராஜா சிந்து பைரவி படத்தில்.
மனதில் உறுதி வேண்டும்.
இந்த பாட்டிற்கு வேறொரு மெட்டமைத்து காட்டுகிறார் இளையராஜா மனதில் உறுதி வேண்டும் படத்தில்.
மனதில் உறுதி வேண்டும்.
தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.